சரயுவும் கோமதியும் சங்கமிக்கும் ஓசையை விசுவாமித்திரர் விளக்க மூவரும் புனித நதியொன்றை அடைகின்றனர்.
வணக்கம் நண்பர்களே. ராமனும் இலக்குவனும் விசுவாமித்திரரும் அயோத்தியை நோக்கி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வழியிலே திடீரென ஒரு பெரிய ஓசை. அந்த ஓசை எங்கிருந்து வருகிறது, அது எதனால் உண்டானது என்று ராமபிரான் விசுவாமித்திர முனிவரை கேட்கிறார். அந்த ஓசையின் மர்மத்தை முனிவர் எப்படி விளக்கினார்னு இப்போ பார்க்கலாமா? கம்பர் அதை எவ்வளவு அழகாக சொல்கிறார்னு கேட்டு மகிழுங்கள்.
மானசமடுவில் தோன்றி வருதலால் சரயு என்றே மேல்முறை அமரர் போற்றும் விழுநதி அதனினோடும் ஆன கோமதி வந்து எய்தும் அரவம்அது என்ன அப்பால் போனபின் பவங்கள் தீர்க்கும் புனித மாநதியை உற்றார்.
மானச மடுவில் தோன்றி வருதலால் சரயு என்றே. முனிவர் விசுவாமித்திரர் ராமனை பார்த்து, அப்பா rama, நீ கேட்ட அந்த பெரிய ஓசை இருக்கிறதே, அது எங்கிருந்து வருதுன்னு சொல்றேன் கேளு. பிரம்மதேவன் தன்னுடைய மனதால் படைத்த ஒரு புனிதமான குளம் இருக்குது. அதுக்கு மானசம் அப்படின்னு பேரு. அந்த மானச குளத்துல இருந்து தோன்றி பெருகி வர்ற ஒரு நதிக்குத்தான் சரயு அப்படின்னு பேரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. எவ்வளவு அருமையான விளக்கம் பாருங்க. மேல்முறை அமரர் போற்றும் விழுநதி அதனினோடும். அது ஒரு சாதாரண நதி கிடையாதுப்பா. தேவலோகத்து தேவர்கள் கூட அப்பா சரயு நதின்னு தலையில கை வச்சு கும்பிடுவாங்க. அவ்வளவு புனிதமான தேவர்கள் போற்றும் ஒரு மேன்மையான நதி அது. அதோட தான் இந்த ஓசைக்கு காரணம் இருக்கு என்கிறார் முனிவர். ஒரு நதியை தேவலோகத்து தேவர்கள் போற்றுகிறார்கள் என்றால் அதன் புனிதம் எத்தகையதுன்னு நாம் உணரலாம். ஆன கோமதி வந்து எய்தும் அரவம் அது என்ன? அந்த புனிதமான சரயு நதியோட கோமதி அப்படிங்கிற ஒரு வேறொரு ஆறு வந்து கலக்குது. ஒரு பெரிய நதியோட இன்னொரு நதி வந்து சங்கமிக்கும் போது ஒரு பேரொலி உண்டாகும் இல்லையா? அந்த ஓசைதான் நீ கேட்ட அரவம், அதாவது அந்த பெரிய ஓசை அப்படின்னு விசுவாமித்திரர் விளக்கினார். நதிகள் கூடும் சங்கமம் ஓசையாக வெளிப்படுவதை கம்பர் எவ்வளவு நுட்பமா சொல்றார் பாருங்க. அப்பால் போனபின் பவங்கள் தீர்க்கும் புனிதமா நதியை உற்றார். அப்படி முனிவர் விளக்கத்தை சொல்லிக்கொண்டே சரி வாருங்கள் என்று மூவரும் தொடர்ந்து நடந்தார்கள். அந்த சரயு நதியையும் கோமதி நதியையும் கடந்த பிறகு இன்னும் கொஞ்ச தூரம் போறாங்க. போனாங்க போனாங்க போய்கொண்டே இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு மிகப்பெரிய அற்புதமான நதி வந்துச்சு. அது வெறும் நதி கிடையாதுப்பா. நாம் இந்த உலகத்துல செஞ்ச பாவங்களையெல்லாம் போக்கக்கூடிய, பிறவி பிணியை நீக்கக்கூடிய அவ்வளவு புனிதமான ஒரு பெரிய நதியை சென்று அடைந்தார்கள்.
இங்க கம்பர் சொல்ற புனிதமா நதி அப்படிங்கிறது கௌசிகை நதின்னு சொல்லுவாங்க. பாருங்க, முனிவர்கள் பாதம் பட்டாலே பூமி புனிதமாகும். அப்போ ராமனும் இலக்குவனும் கூடவே நடக்க இந்த புண்ணிய நதிகள் அனைத்தும் மேலும் புனிதம் பெற்று பாய்கின்றன. எவ்வளவு அழகான காட்சி! அடடா, கம்பருடைய சொல்லாட்சியில எவ்வளவு அழகு! ராமபிரானின் பயணத்தை படிக்கும் போதே நாமும் அவரோட சேர்ந்து ஒரு ஆன்மீக பயணம் போற மாதிரி இருக்குல்ல. ஒரு ஓசையிலிருந்து தொடங்கி இரு நதிகள் கூடி ஒரு மாபெரும் புனித நதியை அடையும் இந்த அத்தியாயம் Ramayana காவியத்தின் ஒவ்வொரு அடியும் ஒரு தீர்த்த யாத்திரை என்பதை உணர்த்துகிறது. இவ்வளவு புனிதமான நதிக்கரைக்கு வந்து சேர்ந்த இவர்கள் அடுத்து என்ன செய்தார்கள், அந்த புனித நதிக்கு வேறென்ன சிறப்புகள் இருக்குன்னு அடுத்த பாடல்ல முனிவர் சொல்றாரு. தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.